இப்போ ஃபர்தராக opposite meaning விட பார்ப்போம். Khula அப்படின்னா திறந்தது. திறந்ததுன்னா திறந்ததுக்கு மீனிங் குலா. பந்து மூடியது. பந்துன்னா மூடுறது. பந்த் கரோன்னா மூடு. கோலோனா திற. குலானா திறந்தது. Halka லேசான, லேசான ஹல்கா. Bhaari, பாரினா ஹெவியாக இருக்கிறது, கனமானது. சரியானதுக்கு வந்து உச்சித். அது உசிதமானது இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதான் அந்த உச்சித் தான் உச்சித். தவறானது அனுச்சித். அனுச்சித்னா தவறு. அனுச்சித்துன்றதை விட நம்ம வந்து கலத்துன்னு சொல்லலாம். சிம்பிளாக சொல்லணும்னா கலத். தவறானதுக்கு கலத்துன்னு சொல்லலாம், கொஞ்சம் கலோக்கியலாக சொல்கிறோம். மகிழ்ச்சி சுகி, சுகமாக இருக்கான், அதே சுகி தான் சுகி. சுக்னா சுகம், மகிழ்ச்சினா சுகம், அதுக்கு சுக்குன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? துக்கம் துக்கி, அதே தான், எல்லாம் தமிழ்லேருந்து போனது தான். துக்கி, துக்கம்ன்றது வந்து துக்கி. அவன் என்ன சொல்லுவான், துக்கின்னு சொல்லுவான் ஹிந்தியில். வலுவானன்றதுக்கு மஸ்பூத், மஸ்பூத் அப்படின்னு சொல்கிறது. கம்சோர், கம்சோர்னா ரொம்ப பலவீனமாக இருக்கிறது. முன்னால்ன்றதுக்கு வந்து ஆகே, முன்னால் ஆகே. பீச்சேனா பின்னால், பீச்சேனா பின்னால். உயர்ந்ததுன்றது வந்து ஊஞ்சா, ஊஞ்சான்றது வந்து உயர்ந்தது. நீச்சான்றது வந்து தாழ்ந்தது. நீச்சான்றது வந்து தாழ்ந்தது. நீச்சமாக பேசாதன்னு சொல்லுவாங்க, அது தாழ ரொம்ப தாழ்மையாக பேசாத. நீச்சான்னா தாழ்ந்தது. உயிருடன்றதுக்கு ஜிந்தா, உயிருடன் இருக்காங்கன்றதுக்கு ஜிந்தா. இறந்ததுன்றதுக்கு ம மர்கையான்றது, இறந்து விட்டான்றதுக்கு மர்கையா, இறந்து விட்டான்றதுக்கு மர்கையா. உயிருடன் இருக்கான்றதுக்கு ஜிந்தா ஹே, ஜிந்தா ஹே அப்படின்னா உயிருடன் இருக்கான். தூய்மைன்றதுக்கு சாஃப், ஏற்கனவே பார்த்துருக்கோம். அழுக்கு மேலான்னு சொல்லலாம், மேலா அழுக்கு. அடுத்தது சரியானது டீக், டீக், டீக் ஹேன்னா சரியா இருக்கு, டீக் ஹே. தவறானது கலத், கலத் தவறானது. சந்தோஷமானது சுகத், சுகத் ஹேன்னா சந்தோஷமாக இருக்கிறது. துக்கத்னா வேதனையானது, துக்கத், துக்கத்னா வேதனையானது.